அனைவருக்கும் வணக்கம். எனக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் 14ஆம் தேதி நிகழக்கூடிய சந்திர கிரகணத்தின் போது நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துது. இந்த தாக்கம் அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே விளைந்தாலும் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோஸ்க்கு இப்போ நாம் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்ச் 14, 2025 அன்று முழு சந்திர கிரகணம் நிகழ இருக்கிறதுனால வானத்தை ரசிக்கிறவங்களுக்கு அது ஒரு அற்புதமான நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். இந்த நிகழ்வின் போது ஹோலி பண்டிகையும் வருகிறது அப்படிங்கிறதும் கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த சந்திர கிரகணத்தின் போது நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துது. அதிலும் இந்த சந்திர கிரகணமானது சந்திர பகவான் கன்னி ராசிலையும் உத்திரம் நட்சத்திரத்திலையும் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நவக்கிரகங்களினுடைய மாற்றத்தின் காரணமாக மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயத்திலையுமே கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத உஷாராக இருக்க வேண்டிய ஒரு தருணமாகவே இருக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா
எதற்கெடுத்தாலும் கோபப்படுவது, எதற்கெடுத்தாலும் டென்ஷன் ஆகுறது போன்ற விஷயங்களை அறவே தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி ஏதாவது முக்கிய முடிவு நீங்கள் எடுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் தீர ஆலோசனை பண்ணுங்க, ஆறு போட்டு முடிவெடுங்க. ஒரு முறைக்கு 1000 முறை கூட நீங்கள் யோசித்து முடிவெடுங்க. ஆனால் டக்கு டக்குன்னு உடனுக்குடன் நீங்கள் முடிவெடுக்கிறதோ, அவசரத்தில் முடிவெடுக்கிறதோ, இல்லை இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்ற மாதிரியான ஒரு அலட்சியத்தில் முடிவெடுக்கிறதோ வேண்டாம். அது உங்களுக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்திடும். திருமண வரனை பொறுத்த வரைக்கும் பொறுமை அப்படிங்கிறது அவசியமாகிறது. அவசர அவசரமாக பெண் பார்க்கறது, மாப்பிள்ளை பார்க்கறதுன்னு பார்த்து தேவையில்லாத பிரச்சனையில் சிக்காதீங்க. அதனால் பெண் திருமண முயற்சியில் ஈடுபடுறீங்க அப்படின்னா நிதானமாக இருங்க, பொறுமையாக எல்லாத்தையும் தீர ஆலோசனை பண்ணுங்க. அந்த குடும்பம் சரி வருமா, எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கு ஏற்றவாறு உங்களுடைய குடும்பத்திற்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் ஏற்றவாறு அந்த வரன் இருக்க பெறுமா அப்படிங்கிறத 1000 முறை யோசித்த பிறகு திருமண முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடலாம். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து அவசர அவசரமாக பெண் கிடைச்சா போதும், மாப்பிள்ளை கிடைச்சா போதும் அப்படின்ற மாதிரி அவசர அவசரமாக திருமண முயற்சிகளில் ஈடுபடாதீங்க. அது வந்து எதிர்காலத்தில் வந்து பிரச்சனையை கண்டிப்பாக உண்டு பண்ணும். அதனால் திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும், திருமண வரனை பொறுத்த வரைக்கும் பொறுமை காப்பது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. சிந்தித்து செயல்பட வேண்டியது அதை விட முக்கியமான ஒன்று. அதே மாதிரி உத்தியோகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா உத்தியோகத்தில் பலவிதமான எதிர்ப்புகள் உங்களுக்கு இருந்திருக்கும். சகப்பணியாளர்களே உங்களுக்கு விரோதிகளாக மாறியிருப்பாங்க. அவர்கள் உங்களை பற்றி குறை சொல்வது, கோல் மூட்டுறது, தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்குவது அப்படின்னு ஏகப்பட்ட பிரச்சனைகளை சகப்பணியாளர்கள் மூலமாக பல மகர ராசி அன்பர்கள் அனுபவித்திருப்பீங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய குடும்ப விஷயமோ தனிப்பட்ட விஷயமோ இல்லை பணியிடம் சார்ந்த ரகசியங்களையோ சக பணியாளர்கள் மத்தியில் நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அது உங்களையே பிரச்சனையை இட்டு வந்து விட்டுடும், உங்களுக்கே அது பிரச்சனையாக கொண்டு வந்து விட்டுடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் சகப்பணியாளர்களிடத்துல எந்த அளவுக்கு பேசணும், எந்த விஷயத்தை பகிர்ந்துக்கணுமோ அதை மட்டும் பகிர்ந்து கொள்ளுங்க. தேவையில்லாத விஷயத்தை பற்றி நீங்கள் பேச வேண்டாம். அதே மாதிரி யாருடைய விஷயத்திலையும் நீங்களும் மூக்க நுழைக்க வேண்டாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலம் சுபமாக இருக்கும். இல்லை மற்றவர்களுடைய வாழ்க்கை விஷயத்தில் நான் தலையிடுவேன், அதில் போய் நான் கருத்துக்கள் சொல்லுவேன், இந்த மாதிரி பண்ணுங்க அந்த மாதிரி பண்ணுங்கன்னு ஐடியா கொடுக்கறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் நீங்கள் இந்த காலத்தில் பண்ணாதீங்க. அது உங்களுக்கே விபரீதத்தை ஏற்படுத்திடும். உங்ககிட்ட கேட்குற வரைக்கும் ஆலோசனைகள் எல்லா ஐடியாஸையும் கேட்டுட்டு உங்களுக்கே அகெயின்ஸ்டாக அவங்க வேலையை பார்க்கறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா கிரகங்களினுடைய அமைப்பு உங்களுக்கு இந்த மாதிரியான சூழ்நிலையை அடிக்கடி உண்டு பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். கூட இருப்பவர்களையே எதிரியாக்கும், கூட இருக்கிறவங்களையே உங்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணக்கூடிய வகையில் சூழ்நிலையை அமைச்சு தரும். இந்த மாதிரியான சூழ்நிலை காலகட்டத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பொறுமை அவசியம், எச்சரிக்கை அவசியம். யார்கிட்ட என்ன பேசணும், என்ன பகிர்ந்துக்கிறோம் அப்படிங்கிறதுலையும் நீங்கள் குறிப்பாக கவனத்தை செலுத்த வேண்டியது அதி உத்தமமான விஷயங்க.
அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சகோதரர்கள், குறிப்பாக சொல்லணும்னா மூத்த சகோதர சகோதரிகளுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால கொஞ்சம் பேசும்போது கவனமாக பேசுங்க. வார்த்தைகளில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியமாகிறது. இருந்தாலும் குடும்பத்தினர் உங்களுக்கு ஆதரவாகவே இருப்பாங்க அப்படிங்கிறது உங்களுடைய மனதுக்கு ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தலாம். அதே சமயம் குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டைகள் ஏற்படுவதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாம சமாதானமாக செல்ல முயற்சிக்க பாருங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தேவையில்லாத குடும்பத்திற்குள்ள பிரச்சனைகள், பிரிவினைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் திருமண உறவுல ஏற்படக்கூடிய சிக்கல்களை வெளிப்படையாக மனம் விட்டு பேசி சரி செய்து கொள்வது அவசியம். உங்களுடைய நண்பர்களோ அல்லது குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களோ உங்களுடைய பிரச்சனைக்கு சிறந்த ஆலோசனைகளையும் வழங்குவாங்க. பொருளாதார ரீதியாக இந்த காலம் தங்களுக்கு பெரிய அளவு நெருக்கடிகளை ஏற்படுத்தாதது. அதே மாதிரி இந்த காலம் உங்களுடைய வரவுக்கு ஏற்ற செலவுகளை செய்யறது, தேவையில்லாத விரயங்களை குறைத்து கொள்வது நிதி நெருக்கடி ஏற்படாம இருக்க உதவும். இந்த காலகட்டத்தில் கடன் வாங்குறத தவிர்க்க வேண்டியது அவசியமாகிறது.
இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பெரிய அளவு பண பிரச்சனையில் சிக்கிக்கொள்ளவோ நேரிடலாம். பொருளாதார ரீதியான பெரிய முடிவுகளை இந்த காலகட்டத்தில் எடுக்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. அதே சமயம் ஏழரை சனி காலத்தில் கடைசி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய தங்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சின்ன சின்ன பின்னடைவுகளையும் சந்திக்கவும் நேரிடும். அப்படிங்கிறதுனால பொறுமையை காக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று. உங்களுடைய முயற்சிகளுக்கு உடனடியாக பலன் கிடைக்காது. நீங்க எதிர்பார்த்த அங்கீகாரம் பெற கால தாமதங்கள் ஆகலாம். ஓய்வின்றி உழைக்கக்கூடிய சூழல் உண்டாகும். ஆனால் இவை அனைத்துமே சில காலங்களுக்கு மட்டும்தான். நீங்க எதிர்பார்த்தது இருக்கும். அதே மாதிரி பதவி உயர்வு அல்லது மாற்றங்கள் விரைவில் உங்களை தேடி வரவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. தொழில் ரீதியாக இந்த காலம் சாதாரணமாகவும் இருக்க பெறலாம். புதிய முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி இந்த காலம் முழுவதுமே தங்களுக்கு உத்தியோக ரீதியாக சங்கடங்கள் ஏற்படுமே தவிர பெரிய அளவு பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. எல்லா இடங்கள்லையுமே கொஞ்சம் பொறுமையை காத்து விட்டு கொடுத்து செல்வது அடுத்து வரக்கூடிய காலங்களில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பெரிய மாற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியதும் அவசியமாகிறது. தங்களினுடைய இனிமையான பேச்சின் மூலமாக எதிலையுமே வெற்றி காணவும் வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கு. எல்லா விஷயத்திலையுமே அதீத கவனத்துடன் செயல்படுவது தங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் வெற்றியை தேடி தருங்க. எதிர்பார்த்த வாய்ப்புகள் வந்து சேரும். அதை சரியாக பயன்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டத்திற்கு நீங்க செல்ல முடியும். அதே மாதிரி எல்லா விஷயத்திலையுமே கவனத்தோடு செயல்படக்கூடிய பட்சத்தில் பிரச்சனைகளை பெரிதாக்காம பார்த்து கொள்ள முடியும். வரக்கூடிய பிரச்சனைகளையும் உங்களால் தவிர்க்க முடியும். எல்லா விஷயத்திலையும் நிதானத்தையும் கடைபிடிக்க வேண்டியது அவசியமான ஒன்று. கடின உழைப்பு தங்களுக்கு வெற்றியை தேடி தரலாம். சிறு சிக்கல்கள் ஏற்பட்டு ஒவ்வொரு விஷயத்திலையுமே மறையுங்க. அதனால கவலை கொள்ள தேவை கிடையாது. கவனத்துடன் செயல்பட்டீங்க அப்படின்னா சிக்கல்களையும் தவிர்த்து கொள்ளலாம். சின்ன சின்ன செலவுகளை சந்திக்க நேரிடலாம். உழைப்பிற்கான ஊதியம் சற்று குறைவாகவே கிடைக்கப்பெறுவீங்க.
அதே சமயம் எந்த ஒரு விஷயத்திற்குமே உடனே பயந்து ஒதுங்கிவிட வேண்டாம். டென்ஷன் எதனால் வரும்? உங்களுடைய கடமைகளை சரியான நேரத்தில் செய்யாததன் மூலமாக வரக்கூடியது தான் டென்ஷன். அதே மாதிரி உடல் உபாதைகளும் எதனால் வருது அப்படின்னா ஆரோக்கியமான உணவை சாப்பிடாமல் இருக்கிறதுனாலையும் நேரத்திற்கு சாப்பிடாம இருந்தாலும் உடல் உபாதைகள் வரும். ஆக இந்த இரண்டு விஷயத்தையும் சரி செய்து கொள்ளுங்க. அப்பதான் உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய முக்கால்வாசி பிரச்சனைகளை உங்களால் குறைக்க முடியும். அதிலும் குறிப்பாக டென்ஷனை உங்களால் நிச்சயம் குறைக்க முடியும். டென்ஷன் குறைஞ்சது அப்படின்னாலே பாதி பிரச்சனை குறைஞ்ச மாதிரி தாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே சமயம் வியாபாரத்திலையும் பார்த்தோம் அப்படின்னா கூடுதல் கவனம் இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. வேலையை செய்யும்போது முழு கவனத்தோடு செய்யுங்க.
எக்காரணத்தை கொண்டும் நேரத்தை வீணடிக்க வேண்டாம். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த காலகட்டத்திற்கு உங்களுக்கு தேவையான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலம் முழுவதும் ஒரு திட்டமிடல், பிளானிங் எல்லாமே பக்காவாக தான் போடுவீங்க. ஆனாலும் அதை நிறைவேற்றுதல தாங்க உங்களுக்கு சிக்கலே ஏற்படும். கொஞ்சம் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஓய்வு எடுக்கலாம், பாட்டு கேட்கலாம் அப்படின்னு நேரத்தை செலவு செஞ்சுட்டு கடைசி நேரத்தில் வேலையை முடிக்காமல் முட்டி மோதி நிற்பீங்க. இதனாலேயே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். இல்லை சில விஷயங்கள் சிக்கலாகவும் உங்களுக்கு மாறலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க.